ॐ शरवणभवाय नमः। ॐ शरवणभवाय नमः।
வேலுண்டு வினை இல்லை. வணக்கம், நான் உங்கள் விக்னேஷ், மகாராஜா கேட்டரிங். ஸோ இப்போ KandaSashtiVizha நடந்துகிட்டு இருக்கு திருச்செந்தூர் முருகர் கோயிலில். இன்னைக்கு 7வது நாள் நிறைவு நாளாக இன்னைக்கு Thirukalyanam முடிச்சுட்டு நல்லபடியாக எல்லாமே இந்த ஒரு வார கேட்ரிங் கான்டாக்ட் நம்ம எடுத்திருக்கோம். காலையில், மதியம், நைட்டு அப்படின்னு திருச்செந்தூர் கோயிலில் நம்ம பண்ணியிருக்கோம். காலையில் இன்னைக்கு 7வது நாள் விருந்து. ஸோ இந்த மெனூஸ் எல்லாமே இருக்கும். ஸோ டெய்லி என்ன பண்ணுவோம், எங்களோட ஒர்க் என்ன அப்படின்னா என்னென்னைக்கு என்னென்ன சாப்பாடு மெனு அப்படிங்கிறத இப்படி அப்டேட் பண்ணிடணும் நாங்கள். ஸோ இது எல்லாமே நாங்கள் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு நாளும் இன்றைக்கி வந்த மெனு நாளைக்கு வராது, நாளைக்கு வந்த மெனு நாளை கழிச்சு வராது. ஸோ இப்படி மாற்றி மாற்றி நாங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஸோ ரொம்ப கிராண்டாக நடந்த இன்றைக்கி ஃபங்க்ஷன் 7வது நாள் நிறைவு நாள் ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப மன நிறைவோடு நான் முடிச்சிருக்கோம். சஷ்டி, கந்த சஷ்டிக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு கந்த சஷ்டி 7வது நாள் திருக்கல்யாணத்தோட ரொம்ப நல்லபடியாக இந்த வைபவம் முடியுதுங்க. ஆமாம், நம்மளோட கேட்ரிங் கான்ட்ராக்டும் நல்லபடியாக முடியுது. 3 நாள், அதாவது 7 நாளும் 3 வேளையும் நம்ம சமையல் கான்ட்ராக்ட் எடுத்திருந்தோம். அது நல்லபடியாக இறைவன் அருளால் இன்றைக்கு நிறைவேறுது, முடியுது நல்லபடியாக. அதுக்கு நான் இறைவனுக்கு தான், திருச்செந்தூர் முருகனுக்கு தான் நான் நன்றியை சொல்லணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் என்னோட பேர் விக்னேஷ், மகாராஜா கேட்டரிங். Thank you.